முன்னாடி எப்படி இருந்தீங்க?
இன்னும் கொஞ்சம் இன்னும் இதுவாக தான் இருந்தேன்.
ம்.
இங்கே வந்தப்பறம் கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட் தெரியுது.
நல்ல டெவலப்மெண்ட் தெரியுது.
ஆமாம்,
நீங்கள் பேசுகிறப்பே தெரியுது. என்ன பிரச்சனை ஆக்சுவலி இங்கே வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு?
எனக்கு வந்து நடுக்கம் இருந்தது.
நடுக்கம் இருந்துச்சு.
இந்த எல்லாத்தையுமே தழுவமாக நடுக்கம் இருந்தது.
பேச்சில். ஓகே.
எல்லாமே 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 நிவர்த்தி ஆகிட்டு இருக்குது இப்போ வந்து.
நிவர்த்தி ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக ஆகிடும்.
கண்டிப்பாக இன்னும் பெட்டர் ஆகிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
கும்பகோணத்துலேருந்து இங்கே எப்படி வந்தீங்க? உங்களுக்கு எப்படி இங்கே ஐயா இங்கே இருக்கிறது உங்களுக்கு தகவல் கிடைச்சிது?
ஐயா வந்து எனக்கு அந்த யூடியூப் பார்ப்பேன்.
ஆ
யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு ஆன்லைன் கிளாஸ் மூலிமா ஐயாவை தெரியும்.
ஆ சரி சரி சரி.
அது மூலியமாக நான் வந்தேன்.
ஓ,
அது மாதிரி எங்கள் அண்ணன் தான் சொன்னாப்புல.
உங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அண்ணன் தான் முன்னாடி சொன்னாப்புல.
ஆ ஆ ஓகே.
அவன் மூலியமாக தான் வந்தேன். ம், கண்டிப்பாக அமோகமாக இருக்கேன்.
இப்போ நல்ல திருப்தியாக இருக்கீங்க. ஓகே, சந்தோஷம், மகிழ்ச்சி. அமோகமாக இருக்கீங்க.
ஆமாம், நம்ம அற்புதமாக வருவேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பருங்க, சூப்பருங்க, அருமையாக சொல்கிறீங்க.
ம்.